ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி, வைகாசி இருபத்தி நான்காம் தேதி. இன்றைய ராசி பலன்களில் முதலாவதாக ராசி மேஷ ராசி. இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனோட சஞ்சாரம். அதே இரண்டாம் இடத்தில் குருவும் இருக்கிறார். குருவும் சந்திரனும் சேர்ந்தா குருச்சந்திர யோகம், அருமையான யோகம், நல்ல நேரம், ரொம்ப வந்து பாசிட்டிவான டைம். மேஷராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் இந்த காலத்தை. இந்த கா இந்த நேரத்தில் வந்து இவங்க நினைச்சது நினைக்காது எல்லாமே நடக்கும். கல்யாணமா ஓகே ஆகிடும், குழந்தை பிறக்கலையா புத்திரபாகிய தடையா அது கிளியர் ஆகிடும். அதேமாதிரி புது வீடு வாங்கணும்னு ஆசையாக இருக்கா அது பண்ணலாம். எல்லாமே வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல நேரம். ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, இவங்களுடைய ராசிக்கு பின்னால் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து ராகு உட்கார்ந்துருக்கு. அது ஒரு நல்ல சர்பதோஷம் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கறது. அதனால தான் வந்து திடீர் திடீர்னு இவங்களுக்கு வந்து ஒரு சீற்றம் வரும் அந்த ராசிக்காரர்களுக்கு. இப்போ வந்து இந்த இந்த தான் இந்த சந்திரனோட சஞ்சாரம் அது இதெல்லாம் சொன்னா கூட அடிப்படையில் இந்த ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷ காலம் இவங்களுடைய பின்னால மீன ராசியில வந்து ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால சீற்றங்கள் வரக்கூடிய அந்த கோபம் வரும். திடீர் திடீர்னு கோபம் வரும். இந்த கோபத்தை கட்டுப்படுத்த சிவ வழிபாடு இவங்களுக்கு நல்ல நன்மையை தரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசிலேயே இந்த அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்திரன் அங்கே தான் இருக்க போறார். மூணு நாளும் அங்கே தான் இருப்பார். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு, ஜென்ம சனி. அதனால பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். குருவோட சேர்ந்த சந்திரன் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அதனால பார்த்தீங்கன்னா குருச்சந்திர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் சொல்லுவாங்க. அதே வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய சொல்லலாம். கஜகேசரி யோகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து சிங்கம் பத்து யானைகளுக்கு நடுவில் ஒரு சிங்கம் போல் வாழ்பவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பில் இவருக்கு இந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பலன்கள் இருக்கு. பெண்களால் அனுகூலமான பலன்கள். பெண்களால் அனுகூலமான சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க. உடன் வேலை செய்யக்கூடிய சகோதர சகோ சகோதரிகள் வந்து நீங்கள் போங்க சார், நாங்கள் வந்து ஒர்க்கை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான உதவிகளை செய்யலாம். சகோதர சகோதரிகள் வந்து இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு நல்ல விஷயங்களை இன்னைக்கு செஞ்சு கொடுக்கலாம். இன்னைக்கு இவங்களுக்கு ரொம்ப அருமையான நாளாகவே இருக்க போகிறது. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு, அங்கேயே வந்து சந்திரனும் வந்திருக்கு. அதனால் விரயங்கள் ஜாஸ்தியாகும். சார் திருப்பி திருப்பி விரயம் சொல்றீங்களா சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அந்த விரயங்களை வந்து உங்ககிட்ட காசு நிறைய இருக்குது சார் அப்படின்னா ஒன்றும் பேங்கில் போட்டுருவீங்க. பேங்கில் போட்டு வச்சா பிரச்சனை சார், அது டேக்ஸ், அது ஓகே, அதுக்கும் ப்ராப்ளம். கோல்டில் போடுங்க. இந்த மாதிரியான சுப விரயங்களாக மாற்றிக்கிறது நல்லது. தான தர்மங்கள் பண்ணலாம். ஒரு பெரிய ட்ரஸ்ட் எஜுகேஷன் படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு வந்து பண உதவி செய்யலாம். அப்படி வந்து விரய ச விரயமாகக்கூடிய விரயமாக போகுது சார், அது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஐடியாஸ் உண்டு. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது தன நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத பொருட்கள் வாங்குறது, தேவையில்லாத ஒரு நபர்களுக்கு உதவி பண்ண, அவர் வந்து ரிச்சாக தான் இருப்பார், அவர் வேணும்னே சும்மா கேட்டு வச்சிருப்பார், அவருக்கு போய் உதவி பண்ணுவீங்க. தகுதி இல்லாத நபர்களுக்கு தானம் தருவதும் தவறு அப்படிங்கிற ஒரு முடிவில் இன்னைக்கு நீங்கள் இருக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு வந்து பதினோராம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சந்திரன், எல்லாமே அருமையான இருக்கிறது தான். ரொம்ப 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 நல்ல நாள். சந்திரன் வந்து சந்தோஷமா இருந்தால் தான் கடகராசிக்காரர்களும் சந்தோஷமா இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் நீசமாகவும் பகையாகவும் இருந்துட்டா அவங்களுக்கு மூடு சரி இருக்காது. ஏன் ஏன் அப்படின்னா கடகராசிக்கு ஓனர் அதிபதியே வந்து சந்திரன் தான். அதனால கடல் கடந்து போகக்கூடிய முதல் நபர்கள் கடகராசிக்காரர்கள். அதை வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்கும். பிறக்கும்போதே அவங்க அந்த ஆசையோடு தான் பிறக்குவாங்க. யூஎஸ், லண்டன் போகிற, ஜெர்மன், அந்த மாதிரியான ஒரு தாட்டு இந்த பசங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகிறதே ஒரு கனவாக இருக்கும். அப்படிப்பட்ட கனவு இந்த நேரத்தில் நிறைவாக மாறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தில் குரு, பத்தாம் இடத்தில் சந்திரன். சார் பத்தில் குரு இருக்கு என்ன சார்? பத்தில் குரு இருந்தால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. பதவி மாறும், பறிபோகும்னு சொல்ல மாட்டாங்க, மாறும்னு சொல்லுவாங்க. பத்தில் குரு வரும்போது தான் ராவணனுக்கு வந்து அங்கே ராமர் வந்து அங்கே அந்த லங்கையில கால் வைக்கிறார். கால் அது வைக்கிற நேரம் குரு பத்துல வருது. அப்படி குரு பத்துல வரும்போது பதவி பறிபோகும் அப்படிங்கிறது ராமாயணத்துல ராமருக்கு சொல்லப்பட்டது. அது அப்படியே இப்ப இருக்கக்கூடிய இங்க இருக்க ராமன் சுப்பனுக்கெல்லாம் செட் ஆகாது. அது எப்படின்னா அந்த ராமருடைய ஜாதகத்தில் அந்த ராவணன் எதிரி பதவி போயிடுச்சு. அப்போ எல்லாருக்குமே பதவி போருமான போகாது, பதவி மாறும். இப்போ இந்த பொசிஷன்ல இருப்பீங்க, அது நல்ல பொசிஷனாக கூட இருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொசிஷன், அந்த சீட்டு கிடைச்சா நல்லா இருக்கும்டா அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருந்திருப்பீங்க. அருணே நீ அந்த வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பாசிட்டிவாக எடுத்துப்போமே. பதவி மாறணும். வேற இப்போ இருக்க வாங்குற சம்பளம் நாற்பதாயிரம் வாங்குற சார், அறுபதாயிரம் கிடைக்குது, அந்த மாதிரி சம்பளம் வேலை வருது, டக்குன்னு மாறுங்க. அது மாதிரி மாறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்க துவங்கக்கூடிய முக்கியமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டு ராசியிலேயே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். ஏன் ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதா ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவோம். கஷ்டங்களிலிருந்து விலகி ஓடுகிறவர்களுக்கு ஒன்பதில் குரு இருந்தால் தான் ஓடுவார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே இடத்துல இன்னைக்கு சந்திரன் வரார். அதனால பார்த்தீங்கன்னா தா தன் தகப்பனாரை பற்றின கவலைகள், சார் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னா நல்ல செய்திகள் வரும். அவர் தகப்பனார் வந்து நல்லபடியாக திரும்பி வருவார். தகப்பனாரால் இன்னைக்கு நல்ல அனுகூலங்கள் நிறைய கிடைக்க போகிறது. கன்னிராசிக்காரர்கள் எப்பவுமே ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க, தெய்வ பக்தி மிக்கவர்கள், நல்ல மனிதர்கள், நல்ல அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட கொடுத்தாலும் அழகா பண்ணுவாங்க. என்ன கொஞ்சம் டக்குன்னு அடுத்தவர்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் சிந்திச்சால் நல்லாயிருக்கும். அவங்க அதை அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அறிவு ஜீவிகள், உண்மையிலே அவங்க அறிவு ஜீவிகள் தான். அவங்க வந்து கன்னிராசிக்காரர்கள் வந்து சரஸ்வதி கடாட்சம் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த நாள் நல்லாவே இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ராசி துலா ராசி. துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தை பற்றி ஒன்றும் சொல்ல பெரிய விலாவரியாக சொல்ல வேண்டியதே கிடையாது. மேக்சிமம் புதிய முயற்சிகள் வேண்டாம். அந்த ராசி பலன் பிரகாரம் என்னென்ன உங்களுக்கு நடக்கணுமோ டெய்லி அதெல்லாம் நடந்துடும். நீங்கள் உங்களால் சொ சொந்தமாக பிரச்சனைகளை போய் நீங்களே காசு கொடுத்து வாங்கிக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள். எல்லா சந்திராஷ்டமத்துலேயும் நாங்கள் இதுதான் சொல்ல போகிறோம். ஏன்னா அஷ்டமத்தில் சந்திரனோ குருவோ சனியோ போய் சேரும்போது அந்த கிரகங்கள் சரியான வேலையை செய்வது தீய பலன்களை தான் தருகிறது. அதனால் அதை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லுவோம். விருச்சிக ராசிக்காரருக்கு ஏழாம் இடத்தில் இன்னைக்கு வந்து சந்திரனோட சஞ்சாரம் அமையுது. அதே ஏழாம் இடத்துல தான் குரு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரமும் சந்திரனோட சஞ்சாரமும் சேரும்போது இவர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் தான் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும். முன்கோபத்துக்கு அதிபதிகள் அவங்க எப்போ உருன்னு கோவம் வந்துடும் என்ன அப்படின்னு சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா என்ன என்ன பார்த்தா பட்னியாக இருக்கிறதா தெரியுதா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள். ஆனால் இந்த கோபத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குறைச்சிட்டாங்கன்னா இவங்களை பிடிக்கிறதுக்கே ஆள் கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா தாய் மீது அதிகமான பக்தி பாசம் கொண்ட நபர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆறில் குரு, ஆறில் சந்திரன். சார் ஆறாம் இடத்துல குரு வரும்போது ருணரோக சத்ருவை ஜாஸ்தி பண்ணிடுவார் சார். அதான் சார் அவர் குருவினுடைய வேலை என்ன தெரியுங்களா? தான் இருக்கும் இடத்தின் பலன்களை சேர்த்து தருவார், அதிகப்படுத்தி தருவார். சனி தான் இருக்கும் பலன்களை இருக்கும் இடத்தின் பலன்களை கெடுத்துருவார். இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். அதே சமயம் த சனி வந்து மூணு ஏழு பத்து இது மாதிரியான வீடுங்கள்லாம் பார்க்கும். அந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் அந்த பலன்கள்லாம் கஷ்டம். அதேமாதிரி குரு வந்து தான் உட்கார்ந்துருக்க இடத்துல அஞ்சாம் வீடு ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடெல்லாம் பார்க்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நல்லா நடக்கும். அஞ்சுங்கிறது புத்திர பாக்கியம், ஏழுங்கிறது மனைவி, ஒன்பதுங்கிறது தகப்பனார். இந்த விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். ஆக இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய தயவு கொஞ்சம் உங்களுக்கு குறையும். அவர் தான் ராசி ராசிக்கு அதிபதி, தகப்பனாரே அவர் தான். அதனால அவரே போய் ஆறில் உட்காரும்போது உங்களுடைய ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு அஞ்சுல குரு, அஞ்சுல சனி. ரொம்ப சூப்பரான நேரம், அருமையான நேரம். இது வரைக்கும் இவங்க ஏழரை சனியில் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, படாத பாடுபட்டிருப்பாங்க. தேவையில்லாத இவங்களுடைய திறமைகள்லாம் அப்படியே போட்டு பொட்டியில் போட்டு மூடுற மாதிரி ஆயிருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு இவங்களுடைய திறமையெல்லாம் வெளியே வர வேண்டிய அருமையான நேரம். இவங்க யாராவது இங்கே வெளியில் போகணும், வெளியில் போனால் நல்லா இருக்குமா சார், இந்த ஊர் விட்டு அந்த ஊர் போனால் நல்லா இருக்குமா, பலன்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னா, இந்த ஏழரை சனி முடியணும் சார். எந்த ஒரு நல்ல ஒரு செய்தியாக இருந்தாலும் ஏழரை சனி முடிஞ்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். ஏ அதாவது சனி பகவான் வந்து மகர ராசிக்கு ஓனர். அப்படி இருக்கும்போது அவர் அந்த வீட்டு ஏழரை சனியை விட்டு போகும்போது என்னென்ன அவர் கையிலேருந்து பிடிச்சாரோ அத்தனையும் திருப்பி கொடுத்துருவார்.
அப்படி ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சனியால் அனுகூலங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. நாலாம் இடத்துல அர்த்தாசிரம குரு, அர்த்தாசிரம சந்திரன். அதனால இவங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது தாயாரின் உடல்நலம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஏதாவது அவங்களுக்கு தாய் வழி சொந்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதாவது உறவினர் வகையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு தலைவலியை கொடுக்கலாம். தனநாசம், தேவையில்லாத பொருட்களை வாங்காதீர்கள், தேவையில்லாதவர்களுக்கு கடன் கொடுக்காதீர்கள். அப்படிதான் இவங்களுடைய ராசி பலனில் முக்கியமான நிகழ்ச்சி. அடுத்தது கடைசியாக சொல்ல போனீங்கன்னா மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு மூணுல சந்திரன், மூணுல குரு. ரொம்ப நல்ல அருமையான அமைப்பு சார். மூணாம் இடத்துல சந்திரன் வரும்போது தைரியமான சில விஷயங்களை நீங்க செய்வீங்க. போல்டா பேசுறீங்க, அவ்வளோதான் உன்னால முடிஞ்ச பார்த்துக்கிற மாதிரியான ஒரு தைரியத்தை கொடுக்கும். மூன்றாம் இடம் சகோதர சகோதரிகள் ஸ்தானம். அந்த சகோதர சகோதரி ஸ்தானத்துல வந்து குரு வந்து உட்காரும் போதோ அல்லது சந்திரன் வந்து அங்கே உட்காரும் போதோ அவங்களுக்கு நல்லது. இவங்க அதாவது மீனராசிக்காரர்களுக்காக மீனராசிக்காரர்களுடைய நன்மை தீமைகள் அவங்களுக்கு போய் சேரும். நல்லா இருப்பாங்க அவங்க சகோதர சகோதரிகள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து திருமுருகன் முருகன் வழிபாடு தான் இப்போ நல்லது. ஏன்னா இவங்களுடைய ராசிலேயே ராகு இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகனை ஒரு தினம் போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.